ॐ शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजम् प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुर्गुरुर्देवो महेश्वरः। गुरुः साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः।
ஹரி ஓம். ஜெய் சீதாராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களை, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது ஒரு திருக்கோயிலை காண இருக்கின்றோம். அதற்கு பெயர் கோடி கொடுத்த நாதர் கோயிலாகும். விழுப்புரம் நகரிலிருந்து மேற்கே சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு கோடியில் உள்ள இந்த ஸ்ரீ கோடி கொடுத்த நாதர் கோயிலுக்கு வருகை செய்யப்பட்டது. விழுப்புரம் மற்றும் அதை சுற்றியுள்ள சிவன் மற்றும் விஷ்ணு கோயில் வருகையின் ஒரு பகுதியாகும் இது. இங்கே உள்ள நாதரின் பெயர் கோடி கொடுத்த ஸ்ரீ கோடி கொடுத்த நாதர். ஊரின் பெயரே ஒரு கோடி என்றுதான் பெயர். தாயாரின் பெயர் ஓலை படித்த நாயகி. இந்த கோயிலின் தல சிறப்பு என்ன கூறுகின்றது என்றால், பலிபீடம் மற்றும் ரிஷபம் கொண்ட கோயில் கிழக்கு நோக்கி இருக்கின்றது. சன்னதியில் மூலவர் சுற்று ஆவுடையார் மீது இருக்கின்றார். கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி தனியாக இருக்கின்றார். வெளிப்புற பிரகாரத்தில் விநாயகர், முருகன், ஒரு பாழடைந்த சந்நிதி, சண்டிகேஸ்வரர் மற்றும் நாகர்களும் உள்ளார்கள். கூடுதலாக மேலே உள்ள ஜேஷ்டாதேவி, டாகினி, Kotravai, Mahishasuramardini ஆகியோர் கோயிலின் கிழக்கு பகுதியில் பக்கத்தில் இருக்கின்றார்கள். கோயிலின் கிழக்கு பக்கத்தில் நிறுவப்பட்ட தட்டையான கற்களில் அடிப்படை சிற்பங்களின் வடிவத்தில் உள்ளார்கள். அம்பாள் தனிச்சன்னதியில் அர்த்த மண்டபத்தில் தெற்கு நோக்கி இருக்கின்றார். வெளிப்பிரகாரத்தில் அம்பாள் சன்னதிக்கு எதிரே பலிபீடம் நிறுவப்பட்டுள்ளது. அம்பாள் அபய வரத ஹஸ்தத்துடன் நின்ற கோலத்தில் இருக்கின்றார். இந்த திருக்கோயிலில் நாம் தரிசிக்க வேண்டும் என்றால் முழு கோயிலும் செங்கற்களால் கட்டப்பட்டிருக்கின்றது. கோயிலின் எந்த கோயிலிலும் கட்டிடக்கலையின்படி கட்டப்படவில்லை. கோயில் கருவறை மற்றும் அர்த்த மண்டபத்தை கொண்டுள்ளது. கிழக்கு பக்கச்சுவரில் ஆறு அங்குலம் மூணு அங்குலம் அளவில் ஒரு சிறிய திறப்பு உள்ளது. அதன் வழியாகத்தான் நாம் இறைவனை தரிசிக்க முடியும். ஆகவே இது ஒரு சிறப்பான ஒரு அம்சமாக நாம் காண முடிகின்றது. நேரடியான தரிசனம் இங்கே நாம் செய்ய முடியாது. சிறிய துவாரத்தின் வழியாக ஆறுக்கு மூன்று என்ற அளவில் உள்ள ஒரு சதுர ஓட்டை மூலமாகத்தான் இந்த திருக்கோயிலை நாம் காண முடியும். வாருங்கள் நண்பர்களே, இந்த திருக்கோயிலை தாங்களும் தரிசித்து நன்மை பெறுவீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
உடையாய் தோல் உடையாய் வார்ச்சடை மேல் வளரும் பிறை உடையாய் பிஞ்சகனே என்று உன்னை பேசினல்லால் குறை உடையார் குற்றம் போராய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையாய் இடர்களையாய் நெடுங்களமேயவனே. கனைத்தெழுந்த வெண்திரை சூழ் கடலிடை நாஜுதானை தினைத்தனைய மிடற்றில் வைத்த திருந்திய தேவஞானை மனத்தகத்தோர் பாடல்லாடல் மனத்தகத்தோர் பாடல்லாடல் பேணியிரா பகலும் நினைத்தெழுவார் இடர்களையாய் நெடுங்களமேயவனே. ஜனனி ஜெய ஜெய மாகேஸ்வரி ஜனனி ஜெய சிவ காமேஸ்வரி ஜனனி ஜெய சிவ பாகேஸ்வரி ஜனனி ஜெய சிவ வாமேஸ்வரி ஜனனி ஜெக ஜனனி ஜனனி சுப ஜனனி ஜனனி ஜெய ஜெய ஞானாம்பிகே ஜனனி ஜெய ஜெய மோகாம்பிகே ஜனனி ஜெய ஜெய மூகாம்பிகே ஜனனி ஜெய ஜெய ஜெகதாம்பிகே ஜனனி ஜெக ஜனனி ஜனனி சுப ஜனனி.
ஸ்ரீசக்கரநாயகி ஸ்ரீ புவனேஸ்வரி ராஜராஜேஸ்வரி பாலய மாம். வாராகி வைஷ்ணவி வாரிஜலோச்சனி ராஜராஜேஸ்வரி பாலய மாம். ஸ்ரீராம சோதரி ஸ்ரீ ஜெகநாயகி ராஜராஜேஸ்வரி பாலய மாம். அம்ப பரமேஸ்வரி அகிலாண்டேஸ்வரி ராஜராஜேஸ்வரி பாலய மாம். அம்ப பரமேஸ்வரி அகிலாண்டேஸ்வரி ராஜராஜேஸ்வரி பாலய மாம். ராஜராஜேஸ்வரி பாலயம். நமச்சிவாய நம சிவாய நம சிவாயவே. நாவினுக்குகந்த நாமம் நம சிவாயவே. காமனை அழிக்கும் நாமம் நம சிவாயவே. காலனை உதைத்த நாமம் நம சிவாயவே. வாழும் வழி காட்டும் நாமம் நம சிவாயவே. பாழும் வழி ஓட்டும் நாமம் நம சிவாயவே. நமச்சிவாய நம சிவாய நம சிவாயவே. துன்பத்தை போக்கும் நாமம் நம சிவாயவே. இன்பக்கரை சேர்க்கும் நாமம் நம சிவாயவே. அறநெறியை காட்டும் நாமம் நம சிவாயவே.
அன்பு நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank you.